kovai தெற்கு தொகுதியில் பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா என்கின்ற திட்டத்தில் விஸ்வகர்மா தொழில் செய்யக்கூடிய மக்களை இலவசமாக அந்த திட்டத்தில் பதிவு செய்து கொடுப்பதற்கான துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதி முழுவதும் எங்கெங்கெல்லாம் விஸ்வகர்மா சமுதாயம் அதற்கான பணிகளை செய்கிறார்களோ அங்கெல்லாம் நாங்கள் முகாம்கள் நடத்தி அவர்களுக்கு இலவசமாக பதிவு செய்து கொடுக்கின்ற பணியை வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம். இந்த திட்டத்தின் வாயிலாக இந்த தெற்கு தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு மேலாக பலன் பெறுவார்கள் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.
டெல்லிக்கு போறதா சொல்றாங்க சார். தலைமை பார்க்கறதுக்கு நீங்க நைட்டு கிளம்புற மாதிரி சொல்றாங்க.
நானு
தலைமைக்கு போறதுக்கு அதாவது
நாளைக்கு டெல்லி போறது உண்மைதான், ஆனா தேர்தல் கமிட்டி கூட்டத்துக்காக போறேன். மத்திய தேர்தல் கமிட்டி கூட்டம் நாளைக்கு வந்து
சார், இதுல கூட்டணி குறித்து விவாதிப்பீங்களா சார்?
நாளைக்கு கூப்பிடுறது வந்து என்ன கூப்பிடுறது மத்திய தேர்தல் குழு கூட்டத்துக்காக கூப்பிட்டு இருக்காங்க.
தலைவரை கூப்பிட்டுருக்காங்க சார்.
எனக்கு அது தெரியல.
நீங்க போறது உறுதிங்களா சார்?
நன்றிப்பா. நான் காலையில போறேன்.
இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து கர்நாடகாவில் இது மாதிரி ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு கர்நாடகாவில் இது மாதிரி இல்ல, தங்க தங்க நகை உடுப்பில இருக்க பயிற்சி நிறுவனம்.
எது? ஆமா, கர்நாடகா. ஆமா, உடுப்பியில மத்திய அரசின் சார்பாக காமர்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தங்க நகை செய்பவர்களுக்காக ஒரு பயிற்சி மையம் அங்க வச்சிருக்காங்க. அதை kovai தெற்கு தொகுதிக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பாக அமைத்து கொடுக்குமாறு நான் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். மீண்டும் மத்திய அரசுக்கு அந்த கோரிக்கை வைத்து அந்த பயிற்சி மையத்தை இந்த தொகுதிக்கு கொண்டு வருவதற்காக நான் முயற்சி செய்ய போகிறேன்.
இந்த திட்டம் இந்த திட்டம் குலக்கல்வியை திரும்ப ஊக்குவிக்குது அப்படின்னு ஒரு கருத்து எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
இந்த திட்டம் முழுமையாக இம்மாதிரி சிறு சிறு தொழில்கள் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் அரவணைக்கின்ற திட்டமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த தொழிலுக்கென்று முக்கியத்துவம் கொடுத்து இதுவரை எந்த அரசாங்கமும் எதுவும் செய்யவில்லை. இதெல்லாம் பாரம்பரியம் சார்ந்த தொழில்கள். இந்த தொழில்கள் எல்லாம் நசிந்து போகாமல் இந்த தொழில்களுக்கு ஊக்கம் கொடுத்தால் நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும், அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்கின்ற காரணம் தான் முக்கியமே தவிர அரசியலுக்காக குலக்கல்வி என்கின்ற விஷயத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அந்த விஷயம் எதுவும் இதுல கிடையாது. யாரு இந்த தொழிலை பண்ணாலும் அவங்களுக்கு இந்த திட்டத்தில் பலன் எடுத்துக்கலாம்.
மேடம் மேடம் பாரம்பரியமே விஸ்வகர்மா.